சங்குமராஜனுக்கு 16 வயது நிறைந்து 17 பருவ வயது.
சரி.
அப்ப இவருக்கு தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை.
ஆமா.
அப்போ ஒரு உறுதுணைக்கு இருக்கிறது யாரு? மந்திரிகள்.
ஆமா.
இப்ப எல்லாருமா உட்கார்ந்து ஒரு நாள் பேசினாங்க.
என்னன்னம்மா நினைக்கின்றார்கள்?
ஐயா அரசே.
என்னய்யா?
உங்களுக்கு வயது 17.
ஆமா.
ஆனா ஆள் தோற்றம் 25 வயது மாதிரி நீங்க ஜம்முன்னு இருக்கிறீங்க.
கண்டிப்பா.
இந்த வயசுல உங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டால், உங்களை கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு பெண் வந்துருவாங்க.
ஆஹா. நிச்சயமாக சிறு வயதிலேயே தாய் தந்தையரை இழந்தவர்கள் தாங்கள்.
ஆமா.
அதனால உங்களுக்கென்று ஒரு ஆள் நிச்சயமாக வேணும்.
சரி.
உங்களை கவனிப்பதற்கு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்தால் என்னய்யா என்று இந்த மந்திரிகள் எல்லாம் ஒன்று கூடி இந்த சங்கு மகாராஜனுடைய இடத்திலே விண்ணப்பமாக வைத்தார்கள்.
அப்ப சங்குமராஜன் சொல்றார், எனக்கு கல்யாணம் அப்படிங்கிறது தேவைதான்.
ஆஹா. சரி.
ஆனா எங்க குலத்தை பற்றி உங்களுக்கு சரியா தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
அதனால எனக்கு பெண் பார்க்க வேணுமானால், ஏழு குலத்திற்கு முதற் குலந்தான்.
ஆமாம்மா. முதல் குலந்தான்.
சூரிய குலமே.
ஏழு குலத்திலும் முதல் குலந்தான்.
முதல் குலம்.
ஏற்றதொரு சூரிய குலம்.
சூரிய குலமதிலே.
அப்படியே, அப்படியே.
எனக்கு பெண் பார்க்க வேணுமையா என்று சொல்ல மன்னவனோ
மன்னவனோ.
எது சொல்வார்?
என்று சொல்ல மன்னவனோ. ஏது சொல்வார் மந்திரியார்?